அதாவது முக்கியமா நுண்ணிய நூல் பல கற்பினும் உண்மை அறிவே மிகும்னு ஒரு செய்தி இருக்குல்ல. அதாவது என்னதான் நம்ம வந்து பெரிய நல்ல அற்புதமான நூல்களை கருத்தாலும் நமக்குன்னு இருக்கக்கூடிய அந்த அறிவு இருக்குல்ல, அது சமயத்துல வெளியே வந்துடும். அந்த தாக்கம் மிக க- கடுமையானது அப்படின்ற செய்தி அதுல இருக்கு. அதுல அது மாதிரி கம்பரை அறியாமலேயே தான் என்னார்ன்றதை அவர் வெளிப்படுத்தக்கூடிய பாடல் இது.
அப்படின்னா படிக்க வேண்டாமா? ஆ, அப்படின்னா என்ன பாப்பா? நீ அப்படியே தமிழ்ல இருந்தா தமிழ்ல சொல்லிட்டு அதுக்கு அர்த்தம் சொல்லு. தமிழ் டீச்சர் யாரு?
நான் தாங்க.
சொல்லுங்க அந்த குறளுக்கு அர்த்தம்.
எனக்கு அதாவதுங்க மேம், பெரிய புக்கா இருக்குங்க மேம், பார்க்கறதுக்கு பெரிய வெயிட் உள்ள புக்கும், எக்கனாமிக்ஸ், அக்கௌண்டன்சி இந்த மாதிரி நிறைய புக்கு வெயிட் உள்ள புக்கை படிப்பாங்க. ஆனா உள்ள வந்து ப அப்படி படிச்சு முடிச்சவங்களுக்கு கூட அறிவு வந்து கம்மியா இருக்கும்.
சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே அருநூத்துமலை அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிட பள்ளி மாணவர்களிடம் மாவட்ட ஆட்சியர் திருக்குறளின் விளக்கம் கேட்டு கலந்துரையாடினார். உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் பள்ளியில் ஆய்வு மேற்கொண்ட ஆட்சியர் பிருந்தாதேவி மாணவ மாணவிகளிடம் நுண்ணிய நூல்பல கற்பினும் என்ற திருக்குறளை சுட்டிக்காட்டி அதற்கான விளக்கத்தை கேட்டார். மாணவ மாணவிகள் உரிய பதில் அளிக்காததால் ஆசிரியையிடம் விளக்கம் கேட்ட ஆட்சியர் அவரது பதிலை கேட்டு அதிருப்தி அடைந்தார்.
அப்படின்னா என்ன? ஏய், ஒருத்தவங்க சொல்லுங்கன்னா எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க.
ஒருவர்
அப்படின்னா படிக்க வேண்டாமா? ஆ, அப்படின்னா என்ன பாப்பா? நீ அப்படியே தமிழ்ல இருந்தா தமிழ்ல சொல்லிட்டு அதுக்கு அர்த்தம் சொல்லு. தமிழ் டீச்சர் யாரு?
நான் தாங்க மேம்.
சொல்லுங்க அந்த குறளுக்கு அர்த்தம்.
என்னது எந்த குறள்?
அந்த சொல்லுப்பா குறள்.
நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றம் தன் உண்மை அறிவே மிகும். பல நூல்கள், அதாவதுங்க மேம், பெரிய புக்கா இருக்குங்க மேம், பார்க்கறதுக்கு பெரிய வெயிட் உள்ள புக்கும், எக்கனாமிக்ஸ், அக்கௌண்டன்சி இந்த மாதிரி நிறைய புக்கு வெயிட் உள்ள புக்கை படிப்பாங்க. ஆனா உள்ள வந்து ப அப்படி படிச்சு முடிச்சவங்களுக்கு கூட அறிவு வந்து கம்மியா இருக்கும். ஏன்னா நம்ம இப்ப அனுபவ அறிவு இன்னைக்கு என்ன நடக்குதோ அந்த அனுபவ அறிவே கொண்டே அன்னைக்கு இருக்கிற மேம் புக்கு கட்டாயம் படிக்கணும்.
அவன் புக்கு படிக்க வேணாம்னு சொல்றீங்களா?
ஆனா அவ்வளோ பெரிய நல்ல புக்கை படிச்சாலுமே உண்மையான அறிவு அன்னைக்கு இருக்கிற நாள் அன்னைக்கு இருக்கிற அனுபவத்தை கொண்டே அதை வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு குறள் மேம்.
அது எப்படி வரும்?
நுண்ணிய நூற்பல கற்பினும் மற்றுந்தன் உண்மை அறிவே மிகும் என்ற குறளுக்கு நுண்ணிய அறிவு வழங்கக்கூடிய நூல்களை ஒருவர் கற்றிருந்தாலும் அவரது இயற்கை அறிவே மேலோங்கி நிற்கும் என்பது உரிய விளக்கமாகும். இதோடு மாணவர்களிடம் எழுப்பிய கேள்விக்கு யாரும் உரிய பதில் அளிக்காததால் அதிருப்தியடைந்த ஆட்சியர் பிருந்தாதேவி மனதை நோகடிக்காதீங்க என ஆட்சியர் ஆதங்கப்பட்டார்.
கொஸ்டின்ஸ், இந்த கொஸ்டின்ஸ் வந்து பெனிட்ரேஷன் இருக்கு இல்லைங்களா, சில கேள்விகளை தொலைச்சி எடுத்துடும். அந்த மாதிரி இப்ப ராமர் வந்து ஏழு மரத்தை தொலைச்சாரு அப்படின்ற அந்த அம்புகளை விட அண்ணா எழுப்பிய இந்த அம்புகள் என்பது பல்லாயிரக்கணக்கான மனிதர்களுடைய இதயத்தை தொலைத்து வெளியே வந்திருக்குது. அதனுடைய மாற்றம் தான் ஒரு பெரிய ஆட்சி மாற்றமே நடந்திருக்கு. அத்தகைய கேள்விகளை அவர் ரொம்ப பயங்கரமா எழுப்பியிருக்கிறார். இன்னொரு செய்தி இருக்கு, கம்பர் வந்து முழுமையா வந்து அதாவது என்னன்னா, கம்பருக்கு வந்து சில விஷயங்கள் நீங்க கம்பரை நல்லா கவனிச்சு பார்க்கணும். எல்லாரும் ஒரு பாடலை வந்து சிலாகிச்சு பாடுவா. அதாவது அதாவது நிறைய பாடல்கள் இருக்கு. பன்னெண்டாயிரம் பாட்டை வந்து கம்பர் பாடுகிறாரு. அதுல ஒரு பாட்டை அவர் ஏன் பாடணுன்ற கொஸ்டின் இருக்குது. அந்த பாட்டு வந்து ரொம்ப அற்புதமான பாட்டு அது. அதாவது வந்து ஊன வில்லறுத்துன்னு அது தொடங்கும். ஓட்டை மாமரத்து ஆஹ் அதுல வந்து அம்பு எய்தி ஊன வில்லறுத்துன்னு அந்த பாடல் தொடங்கும். அது என்னன்னா, அதாவது முக்கியமா நுண்ணிய நூல் பல கற்பினும் உண்மை அறிவே மிகும்னு ஒரு செய்தி இருக்குல்ல. அதாவது என்னதான் நம்ம வந்து பெரிய நல்ல அற்புதமான நூல்களை கருத்தாலும் நமக்குன்னு இருக்கக்கூடிய அந்த அறிவு இருக்குல்ல, அது சமயத்துல வெளியே வந்துடும். அந்த தாக்கம் மிக க- கடுமையானது அப்படின்ற செய்தி அதுல இருக்கு. அதுல அது மாதிரி கம்பரை அறியாமலேயே தான் என்னார்ன்றதை அவர் வெளிப்படுத்தக்கூடிய பாடல் இது. இது ரெண்டு மூணு இடங்கள்ல இந்த மாதிரி தன்னை வெளிப்படுத்துறாரு. இப்ப ராவணன் ராமனை பற்றி மிக உயர்வாக அத்தனை பாடல்களையும் சொல்லி கொண்டு வந்தவர் ஒரு இடத்துல வே ஒரு மாதிரி செம்மையா அடிக்கிற மாதிரி அடிச்சுட்டு போயிடுவார். அதுதான் இந்த பாடல். அதை தூக்கிட்டு போகும்போது சீதை சொல்றாங்க, இந்த மாதிரி என்ன நினைச்சிட்டு இருக்கிற என் கணவரை, அவரு மாபெரும் ஆஹ் வீரன், அவரு உன்னை வந்து தொலைச்சு போட்டுருவாரு அப்படின்னா நான் அந்த பாடல்கள் அப்படியே எழுதி பா பாடுறாங்க. அதுக்கு பதிலா ராவணன் சொல்ற மாதிரி இது இருக்கும். அந்த ஊன வில்ல இருக்குன்னு சொன்னா அந்த தனுசு, சிவ தனுசு இருக்கு இல்லையா, அது ஏற்கனவே முறிஞ்சு போன ஓட்டையான வில். அது சிவதனுசு என்பது சிவன் வந்து வேற ஒருத்தர் கொடுத்துருவாரு, அதுல சில பழுது பார்க்க வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு முறிந்து போனதுன்றதுன்னு தான் அது இருக்கும். அது அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் வச்சிருப்பாரு தசரத மகாராஜா. அவரு போற்றி அதை பார்ப்பாரு, அவருடைய ஆஹ் தந்தையார் கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி. அந்த வில்ல உடச்சதுல என்ன பெருமை இருக்கு அப்படின்னு கேட்பாரு. அதே மாதிரி ஓட்டை மாமரத்துல வந்து நீங்க அம்பு எழுதிங்க, அந்த ஏழு மாமரத்தை தொலைச்சி போய் அண்ணன் ஊர்ந்ததெல்லாம் அதெல்லாம் அந்த பட்டு போன மரங்கள் எல்லாம் காய்ந்து போன மரங்கள், அந்த மரங்களை ஈர்த்துன்னு போய் ஊர்ந்துச்சு. கூனி செய்த சூழ்ச்சியால் தன்னுடைய அரசை இழந்தாரு. அதாவது கூனி ஒரு சாதாரண, அதாவது ஒரு அரசன் கூட மோதி இன்னொரு அரசன் கூட மோதி ஜெயிச்சு இல்ல அவங்ககிட்ட தோத்தாலும் நம்ம பெருமையா நிக்கலாமே. ஆனால் ஒரு சாதாரணமான ஒரு பணிப்பெண் செய்த சூழ்ச்சியில போய் ஆஹ் தன்னுடைய அரசையே இழந்து கடைசியா நான் செஞ்ச சின்ன சூழ்ச்சியில ஒரு மானவ விட்டு பண்ண சூழ்ச்சியில வந்து தன்னுடைய இல் இழந்து, அதாவது தன்னுடைய மனைவியும் இழந்துட்டு சுத்தி திரிகிற உனக்கு வந்து அவர் பெரிய வீரர் தான் போங்க அப்படின்னு யார் சொல்றது? இதை வந்து அண்ணா எழுதல. இந்த நக்கலை யார் பண்றதுன்னா இந்த கிண்டலை கம்பரே பண்ணிடுறாரு. இதே மாதிரி கடைசியில வந்து ராவணனுடைய ஆஹ் தலை வந்து கொய்யப்பட்டு கீழே கிடப்பான். அந்த முகம் வந்து இது சீதையை தூக்கிட்டு போனப்போ மிளிர்ந்த முகத்தை விட மூன்று மடங்கு மிளிர்ந்தது, அவ்வளவு பொலிவா இருந்ததுன்னு எழுதுறாரு. அப்படி ஏன் ஒரு ஒரு கொடுமையானவனை கம்பன் ரசிக்கிறதுக்கு என்ன காரணம்? அது நம்ம ஆள் அவன் விட்டு கொடுக்க கூடாதுன்றது தான் அநேகமா காரணமா இருக்கும். ரொம்ப ரசிச்சு அந்த பாடலை எழுதுறாரு. அப்ப ஒரு கட்டத்துல விபீஷணனே ரொம்ப ஆத்திரப்பட்டு, என்ன நினைச்சிட்டு இருக்கிற, என் அண்ணன் யாரு நினைச்சிட்டு இருக்கிற நீ, சாதாரணமானவன் கிடையாது, ஏதோ அந்த காதல்ல விழுந்து அவன் தன்னுடைய கோபத்தால வந்து இப்படி எல்லாம் ஆயிட்டான், அவனை நீ சர்வசாதாரணமா நினைச்சிடாத, அவன் சாதாரணமானவனா இருந்திருந்தா கிட்டக்க நெருங்கி இருக்க முடியாதுன்ட்டு தன்னுடைய அண்ணனுடைய கம்பீரத்தை பத்தி பேசக்கூடிய அளவுக்கு கம்பர் எழுதியிருக்கிறார்.